வணக்கம். பேபி Feeding Chair இரு வகை வந்துள்ளன. இது சற்று சிறிதாக இருந்தாலும் இதனுடைய விலை சற்று அதிகம். காரணம், இதுக்கு சில செட்டிங்ஸ் உள்ளன. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை மடித்து இருக்குது இருக்கிறது. இதனை நீங்கள் நிமித்தி கொள்ளலாம். நிமித்துவதற்கு நீங்கள் இந்த பட்டனை, இரு பக்கம் இருக்கிற பட்டனை அழுத்தி கொண்டு தூக்கினால் இது நிமிரும். இந்த கதிரையில் இருக்கும் இன்னொரு செட்டிங் ஆவது இந்த Tray, இந்த ட்ரேயினுடைய அட்ஜஸ்ட்மெண்ட், அதாவது கொஞ்சம் முன்னுக்கு அல்லது பின்னுக்கு எடுக்கக்கூடியதாக இருக்கும். Foot Rest ஒன்று உள்ளது. மற்றது இதில் ரெண்டு கம்பிகள் இதில் இணைகின்றன கால். ஆகவே உங்களுக்கு இதனுடைய உயரத்தை சாதாரண கதிரைகளைப் போல ஆக்கலாம். இந்த பகுதியை நீங்கள் அகற்றிவிட்டால், அகற்றி போட்டு இந்த ஷூஸ் இந்த ஷூஸை கொண்டு வந்து இதில் பொருத்துவீர்களாக இருந்தால் இது ஒரு சாதாரண கதிரையாக பயன்படுத்தி கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, இந்த முழு கால்களையும் கலட்டியதன் பின் ஏற்கனவே உங்களிடம் இருக்கின்ற ஒரு கதிரையில கொண்டு போய் இதனை பொருத்தவும் கூடும். இதில் பெல்ட்டுக்கான இடம் இடைவெளி விட்டிருக்கிறார்கள். அப்போ மூன்று பயன்பாடுகள் உள்ளன. இதற்கு three in one feeding chair என்று பெயர். Feeding Chair இதனுடைய நன்மை என்னவென்றால் இது three in one feeding சேரை விட சற்று பெரிய பெரியது, உயரம் சற்று கூடியது. மற்றும் படி இந்த சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் இது கிடையாது, Foot Rest கிடையாது. இதில் இந்த ட்ரேயை முன்னுக்கு பின்னுக்கு பொருத்தும் வசதி இதில் கிடையாது. மற்றும் உங்களுக்கு ஹைட், சேரினுடைய ஹைட்டை கூட்டி குறைக்க சாதாரண கதிரையாகவும் ஃபீடிங் சேராகவும் மாற்றி மாற்றி பயன்படுத்தும் வசதியும் கிடையாது.